புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், இரும்பு ரசத்தில் தங்கம் ஒளிவர் எடப்பாடியார், விவசாயிகளின் பாதுகாவலர் எடப்பாடியார், விவசாயிகளின் பாதுகாவலர் எடப்பாடியார், இரும்பு ரசத்தில் தங்கம் ஒளிவர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், விவசாயிகளின் பாதுகாவலர் எடப்பாடியார், வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார், வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார்.
அண்ணன் சிறப்புரை ஆற்றுகின்றார், எழுச்சி உரை ஆற்றுகின்றார். வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இப்பொழுது விளாத்திகுளம் மண் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்க அலைகடலான ஆர்ப்பரிக்கின்ற தொண்டர்கள் மக்களிடையே அண்ணன் ஏதோ எழுச்சி உரையாற்றுகின்றார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர். நீங்க எல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள், அதனாலதான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு ஒரு விவசாய வரவேற்றுக்கிறீங்க. விவசாயிக்கு விவசாயி ஆதரவா இருக்கின்ற விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. அதனாலதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வறட்சி, புயல், வெள்ளம், இயற்கை சீற்றத்துல விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது அதற்கு நிவாரணமாக 400 கோடி கொடுத்த ஒரே அரசாங்கம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் விவசாயிகளுக்காக இழப்பீடு தொகை கொடுத்த தொகை சுமார் 400 கோடி. இன்னைக்கு விவசாயம் நிறைந்த பூமி, விவசாயி, விவசாய தொழிலாளி என்றுதான் பிரதான தொழில். இந்த இரண்டு தொழிலும் சிறக்க அண்ணா திமுக அரசு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு இந்த பூமியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
இருக்கின்ற ஏரி, குளம், கண்மாய்கள் அனைத்தும் அதிமுக ஆட்சியில் தான் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர் வாரப்பட்டது. அந்த தூர் வாரப்பட்ட வண்டல் விவசாயிகளுக்கு விலையில்லாம கொடுத்தோம். அதை விவசாயிகள் அவருடைய பூமிக்கு போட்டதை நல்ல விளைச்சல் கொடுத்தது. அங்க இருக்கிற கண்மாய்கள் ஏரிகள்லாம் ஆழப்படுத்தப்பட்டு நீர் தேங்கி நிலத்தடி உயர்த்தினோம். இப்படிப்பட்ட திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? நாம தண்ணி நம்பித்தானே இருக்கிறோம். விவசாயிகள் நீர் தானே உயிர் மாறி. உடம்புக்கு உயிர் எப்படியோ விவசாயிக்கு உயிரா இருப்பது நீர். விவசாயி அதே போல ஏரி, குளம், குட்டை மட்டும் இல்ல, இன்றைக்கு நம்ம பகுதியில் இருக்கின்ற கால்வாயெல்லாம் தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த பகுதியில நான் வரும்போது அறிவித்தவர் சொன்னார், இங்க வத்தல் அதிகமாக விளைகிறது, பயிர் வகைகள் அதிகமாக விளையுது, மக்காச்சோளம், பருத்தி போன்ற பயிர்கள் அதிகமா விளைச்சல் கொடுக்குறது. இதற்கெல்லாம் ஆக இப்படி அதிமுக ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் கிடைக்கின்ற போது நல்ல விலை கிடைச்சது. இன்றைக்கு இந்த மக்காச்சோளத்தில் அமெரிக்கன் படை பொழுது விழுந்த போது விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த செய்தி எனக்கு எட்டியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அமெரிக்கன் படை விழுந்து சேதமடைந்த பகுதியை கணக்கிட்டு 186 கோடி இதற்கு இழப்பீடு தொகை கொடுத்து 186 கோடி இந்த அமெரிக்கன் படை குழு விழுந்து அதில் சேதமடைந்த விவசாயிகள் பயன்பெறுவதற்காக நிவாரணம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. அதை ஏற்பாடு செய்து வேஷ்டி சீலை அனைத்து குடும்பத்தைக்கும் வழங்கப்படும். அது மட்டுமல்ல, நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களுக்கு தீபாவளி என்று அற்புதமான சேலை வழங்கப்படும் அதிமுக ஆட்சியில். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி என்று பெண்களுக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும் என்று செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் தைப்பொங்கல் என்று கிராமம் என்று எடுத்துக்கொண்டா தை பிறந்தால் வழி பிறக்கும், தையில் தான் நமக்கு பண்டிகை கொண்டாடுவோம். தை பொங்கல் அனைத்து இல்லங்களிலும் பொங்க வேண்டும் என்பதற்காக பொங்கல் பரிசா 2500 ரூபாய் குடும்பத்தை கொடுக்கும். கொரோனா காலம், ஒரு வருடம் வேலை கிடையாது, மக்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தாங்க, சிரமப்படுகிறார் என்று எண்ணியவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு, ஓர் மாநில அரசு 20 கோடி ரூபாய் அதுக்காக திட்டமிட்டப்பட்டு அங்க இருக்கிற விவசாயி உற்பத்தி செய்த காய்கறிகளை அங்க எடுத்துட்டு போய் விற்பனை செய்யலாம். விற்க முடியலனா அங்கேயே ஸ்டோரேஜ் குளிர்பாத கிடங்கு வச்சிருக்கிறோம், அங்க அடுக்கி வச்சுட்டு வரலாம். அப்போ ஒரு மாசம் வரைக்கும் வாடகை கிடையாது. அங்கேயே விவசாயி விற்பனை செஞ்ச உடனே பட்டுவாடா பணம் இதெல்லாம் நாங்க கொண்டு வரதுக்கு திட்டமிட்டு செயலாற்றி கொண்டிருந்தோம். ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற போது எதையுமே கிடையாது, ஒண்ணுமே செய்யல. விவசாயிக்கு எதுவும் செய்யல, விவசாய தொழிலாளிக்கு செய்யல. ஆகவே மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடரும். பள்ளியில படிக்கிற பையன் அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க, நல்ல அறிவுபூர்வமான கல்வி நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், விவசாயி, விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி மாணவர் தான் இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள். அப்படி படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு அறிவுத்திறன் கிடைக்க வேண்டும் என்று, விஞ்ஞான திறன் கிடைக்க என்பதற்காக ஒரு லேப்டாப் 12,000 ரூபாய் 52,30,000 பேர் கொடுத்தோம், 7,300 கோடி கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அதே போல இன்னைக்கு கிராமம் நிறைந்த பகுதி, கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அந்த அரசு பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்கள் 2017-18 நீட் தேர்வுல 9 பேர் தான் பாஸ் பண்ணி மருத்துவ போய் சேர்ந்து மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. நானா சிந்திச்சேன், நானும் அரசு பள்ளியை படித்த மாணவன் என்ற முறையில அந்த ஏழை மாணவர்களும் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து அரசு பள்ளியை படித்த 41% மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தந்தோம். இன்று வரை 2818 பேர் இன்றைக்கு 7.5% இடஒதுக்கீட்டை தேர்வு செஞ்சு இன்னைக்கு மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. தாமிரபரணி பைபாஸ் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். நில எடுப்பு பணியெல்லாம் மேற்கொண்டிட்டு இருந்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு கைவிடப்பட்டிருந்தது. மீண்டும் உங்களுடைய பேர் ஆதரவின் மூலமாக அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தவுடன் தாமிரபரணி பைபாஸ் திட்டம் நிறைவேற்றப்பட்டு இந்த வறண்ட பூமி செழிப்பா பசுமையா நல்ல விளைநிலங்களாக மாற்றி கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு உணவுப் பொருட்கள்லாம் விலை கட்டுப்பாட்டு வச்சு வரும். அரிசி இன்னைக்கு விலை உயர்ந்து போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, என்ன விலை உயர்ந்து போச்சு. ஆனா நம்முடைய மக்களுக்கு போதிய வருமானம் கிடையாது. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்றது. இதெல்லாம் மாற்ற வேண்டும். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஆக இவ்வளவு நேரம் மழை வந்து பொருட்படுத்தாம, கால் வலி இருந்தால் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாம எங்களுக்கு இவ்வளவு வரவேற்பு கொடுத்து விளாத்திக்குளம் அண்ணாதிமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டியது.
நான் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில நான் இந்த எழுச்சி பயணத்தின் மூலமாக மக்களை சந்தித்தேன். ஆனால் விளாத்தி குளத்துல இவ்வளவு நேரம் கழித்து வந்தாலும் நாங்கள் உங்களை சந்தித்து விட்டு உங்களுடைய பேச்சை கேட்டுவிட்டு தான் செல்வோம் என்று மழையும் பொருட்படுத்தாமல் கால்வழியும் பொருட்படுத்தாமல் இங்கே நின்றிருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவித்து 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற கழக வேட்பாளர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமா அன்போடு கேட்டு, இன்றைக்கு ஒரு ஸ்டாலின் என்றுதான் குடும்ப ஆட்சி தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்சிக்கு பதவிக்கு வர முடியும், ஆட்சிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட திமுக மீண்டும் வர வேணுமா சொல்லுங்க. ஏன் இங்க இருக்கிறவங்க யாராவது முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் ஜனநாயக யாரு வேணாலும் வரலாம். நீங்க இங்க வரலாம், நான் அங்கிருந்தானே வந்திருக்கிறேன். நான் என்ன கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன். உங்களை போல் இங்கே இருந்து படிப்படியா கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைத்து கட்சிக்கு தலைமைக்கு விசுவாசமா இருந்து உங்களை போல் எங்கிட்டவர் எங்களுக்கு இந்த பதவி கொடுத்துருக்காங்க. திமுக நடக்கவே நடக்காது. எவ்வளவுதான் உழைச்சாலும் திமுக குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு தான் கட்சி பதவி, ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு தான் பதவி கிடைக்கும். சட்டமன்றத்துக்கு அவருக்கு தான் கிடைக்கும், நாடாளுமன்றத்தில் வந்தாலும் அங்கதான் கிடைக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா சொன்ன உடனே அதை கீழே உடைச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்ப்பு பண்ணாங்க. அப்புறம் எதுக்கு ஏற்கனவே மனு போட்டாச்சுல, மனு எதுக்கு இந்த மனு? ஏற்கனவே மனு போட்டு அது பாக்கி தான் நிக்குது. 4 வருஷம் மக்களை ஏமாத்திட்டீங்கன்னா மீண்டும் மக்களை ஏமாத்துறதுக்காக இது ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது. அதுதான் இப்போ முதலமைச்சருக்கு ஞாபகம் வந்து, மக்களுடைய ஞாபகம் வந்து வீடு வீடா வந்து அரசு சார்பா இந்த தாளை கொடுத்து உங்களிடத்துல கோரிக்கை கேட்பாங்க. உஷாரா இருங்க, மீண்டும் ஏமாந்து விடக்கூடாது. இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஏற்பட்டது. நாகலாபுரத்தில் நெல்லை பல்கலைக்கழகம் மனோன்மணியம் சுந்தரனார் உறுப்பு கல்லூரி அரசு கல்லூரியாக உயர்த்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம வல்லநாடு கூட்டுக்குடி திட்டத்தின் கீழ் விளாத்திக்குளம், புதூர், ஒத்தப்பிடாரம் மூலம் ஊராட்சி ஒன்றிற்குட்பட்ட கிராமங்களுக்கு சுமார் 515 கோடி ரூபாயில கூட்டு குடி திட்டத்தை நிறைவேற்றிய அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
ஹலோ, என்னப்பா? சரி, எத்தனை நாள் போகிறீங்க? அதென்ன?
மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.
சரி, எல்லாரையும் பார்த்துட்டு போங்கப்பா. வா.
Bye bye Stalin.
வண்டி அனுப்பிடுங்க. அப்புறம் இது வர சொல்லு என்ன
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.